ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல்ல நம்ம இது ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா ஈரான்ல நடக்கக்கூடிய கலவரத்தை பத்தி பேச போறோம். ஏன்னா இப்ப வந்து காசாவில வந்து போர் நின்றுட்டாலும் அடுத்தது ஈரான் மேல அட்டாக் பண்றதுக்கான வேலை தான் நடந்துட்டு இருக்கு. ஈரான்ல என்னதான் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சிரியால என்ன பண்ணாங்களோ அதவே ஈரான்ல பண்றாங்க. சிரியால என்ன பண்றாங்க, அவங்க ஆசாத் ஆட்சியை கவிழ்த்து கொண்டு வந்து என்ன பண்ணாங்க, ஜூலானியை வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்து அமர்த்திட்டாங்க. அமர்த்தினது மட்டும் இல்ல, அந்த ஜூலானியும் வந்து முழுக்க முழுக்க அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஃபுல் சப்போர்ட்டா தான் இருந்துட்டு இருக்காங்க. சிரியால எப்ப பார்த்தாலும் பிரச்சனை, கலவரம் எல்லாமே நடந்துட்டு இருக்குன்னு தெரியும். இதே தான் இப்ப ஈரான்லயும் நடக்க போகுது. ஏன்னா கடந்த 2 வாரமாகவே ஈரான்ல பெரும் கலவரங்கள் நடக்குது. காரணம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, நாங்க வந்து நிறைய ஊழல்களை வந்து இந்த நாட்டுல வந்து சந்திக்கிறோம், லஞ்சம் எதிர்பார்க்கறாங்க, எங்களால வந்து பொருளாதாரத்தை வந்து கட்டுப்படுத்தவே முடியல, எங்களால வந்து தேவைப்படக்கூடிய பொருட்களை வாங்கி ஒரு சௌரியமான வாழ்க்கையை வாழ முடியலன்னு சொல்லிட்டு மக்கள் வந்து போராட ஆரம்பிச்சாங்க. உடனே இது வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய கோமேனி அவர்களுடைய காதுக்கு போச்சு, ஆட்சியாளர்களுடைய காதுக்கு போச்சு. உடனே அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, ஆமா மக்களுக்கு வந்து வாழ்றதுக்கு சௌரியமா தான் இருக்கணும் ஒரு நாடு அப்படிங்கிறது, அதனால இந்த போராட்டம் ஊழலை தவிர்த்தா பரவாயில்லதா அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் மக்களோடு இருக்கிறோம்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்க. இது 2 வாரத்துக்கு முன்னாடி. ஃபர்ஸ்ட் இந்த போராட்டம் ஆரம்பிக்கும் போது மக்களுக்கான போராட்டமா ஆரம்பிச்சிச்சு, மக்களுக்காக மட்டுமே ஆரம்பிச்சிச்சோ தவிர அங்க இருக்கக்கூடிய கோமேனி அவர்களுடைய ஆட்சியை கவிழ்க்கிறதுக்கெல்லாம் ஆரம்பிக்கல. ஆனா 2-3 நாட்கள்லயே என்ன பண்ணாங்கன்னா, இந்த அமெரிக்காவும் இஸ்ரேலும் வந்து இல்ல ஈரானே இதோட வந்து ஆட்சி மாறப்போகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய வதந்திகளை கிளப்பினாங்க. அதுக்கு ஈரான் வந்து முற்றுப்புள்ளி வச்சாங்க, நாங்களே மக்களோடு இதுக்கு துணை நிற்போம்னு சொல்லிட்டு. அதுக்கு பிறகு நீங்க வந்து இதுல யாரெல்லாம் ஊழல்ல பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றீங்களோ அவங்களுக்கு நாங்க உதவி பண்றோம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஆயத்துல்லா கொமேனி அவர்கள்லாம் வந்து அறிவிப்பு கொடுத்திருந்தாங்க. அப்புறம் போக போக பார்க்கும்போது மக்கள் போராட்டமா ஆரம்பிச்சது இப்ப அவங்களுடைய அந்த திருட்டு கொள்கையை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படின்னு பார்க்கும்போது, எப்படி வந்து சிரியால வந்து ஆட்சியை கவிழ்த்தினாங்களோ அந்த மாதிரி இப்ப ஈரான்ல ஆட்சி கவிழ்க்கிறதா அவசியம் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, மக்கள் எல்லாம் அப்படியே திசை திரும்பி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இதனுடைய விளைவாக அவங்களுக்கு வேணுங்கிறது ஏதோ வந்து இந்த பொருள் வந்து விலை ஏறி இருக்குது, இது வந்து பாத்தீங்கன்னா ஊழல் ஆட்சி அப்படிங்கிற மாதிரி இல்லாம எங்களுக்கு ஆட்சியே வந்து கொமேனி கையில இருக்கக்கூடாதுங்கிற மாதிரியான மூவ்மெண்ட்குள்ள இப்ப போயிருக்காங்க. நிறைய இடத்துல போராட்டம் ஆர்ப்பாட்டம் வெடிக்குது. இதுல என்ன பண்ணிட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா, IRGC உடைய வீரர்களையும் இராணுவத்துல இருக்கக்கூடிய வீரர்களையும் போலீஸ்காரர்களையும் ஆம்புலன்ஸ், இன்னும் வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் பில்டிங்னு சொல்லிட்டு பல இடத்துல தீ வச்சு கொளுத்திருக்காங்க. 25 ஆம்புலன்ஸ் எல்லாம் கொளுத்திருக்காங்க. ஒரு பொதுமக்கள் இப்படி வந்து ஆம்புலன்ஸ்ல கொளுத்த மாட்டாங்க. இந்த வேலை யார் பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த இஸ்ரேலும் அமெரிக்காவும் தான் இந்த மாதிரியான வேலை பண்ணுவாங்க. அதுதான் சொல்றாங்க, கூலிப்படையை வச்சு இவங்க ஏவி செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப மக்களுக்காக ஆரம்பிக்கிற மாதிரி ஆரம்பிச்சு விட்டு அதுக்குள்ள இஸ்ரேலும் அமெரிக்கா உள்ள வந்து பூந்துட்டாங்க. இப்ப ஈரான் முழுவதுமே வந்து போராட்டம் என்ன ஆயிட்டு இருக்கு, பல மடங்கா பெருகி போயிட்டு இருக்கு. இது வெறும் ஊழலுக்கானதா மட்டும் இல்லாம ஆட்சியவே கவிழ்க்கக்கூடியதாகவும் அந்த ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட்டே வந்து இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் பெரும்பாடுபட்டு தான் அங்க அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டா இருந்த ஷாவை வந்து ஆட்சியிலிருந்து அகற்றி அவர்கள் வந்து குடியேறினாங்க. அதுக்கப்புறம் ஆட்சியை கைப்பற்றினாங்க. ஆனா இப்ப என்ன பண்ண பாக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்கா மறுபடியும் அந்த ஆட்சியை கவிழ்த்தி கோமேனியுடைய ஆட்சியே இருக்கக்கூடாது, இனி யார் அமெரிக்காவுக்கு இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களோ அவங்களுடைய ஆட்சியை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அதனால பெரும் பிரச்சனைகள் இப்போது ஈரானுக்குள்ள போயிட்டு இருக்குது. இது எந்த அளவுக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஆட்சியே கவிழ்ந்துருமா அப்படிங்கிற அளவுக்கான பயத்தை தான் வந்து கொடுத்துருக்கு. உள்நாட்டுக்குள்ளேயே போர் மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு. இப்படி பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா ஆம்புலன்ஸ் எரிக்கிறோம், ஹாஸ்பிட்டல் எரிக்கிறோம், காலேஜ் எரிக்கிறோம், இந்த மாதிரிலாம் வந்து பண்ணா என்ன ஆகும், உள்நாட்டுக்குள்ளேயே கலவரம் ஆரம்பிச்சிடும். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 50-100 பேர் வந்து ஹாஸ்பிட்டல்லையும் போலீஸு ராணுவம்னு சொல்லிட்டு அவர்களே பொதுமக்களே வந்து சுட்டு இருக்காங்க. எப்படி இப்படிலாம் வந்து ஆயுதம் இவங்களுடைய கை கிடைச்சுன்னே தெரியல. இதை பார்க்கும்போதே நல்லா தெரியுது அமெரிக்காவும் இஸ்ரேலும் உள்ள போந்து அங்க ஈரானுக்குள்ள போர் வெடிக்கிறதுக்காக வந்து காரணமா இருக்காங்கன்ட்டு. பத்தாவதுக்கு இதை பத்தி எல்லாம் வந்து நியூஸை வந்து தொடர்ச்சியா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அப்டேட் பண்றது இப்ப அமெரிக்கா சேனலும் இஸ்ரேல் சேனலுமா தான் இருக்குது. அதுக்கு நிறைய வியூஸ் போகுது, கமெண்ட் போகுது. அவங்க இதை தான் எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரியும் இது நடக்கிற மாதிரியுமே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, சித்தரிச்சிட்டு இருக்காங்க. கொஞ்சம் ஈரானுடைய நிலைமை வந்து இப்ப மோசமா தான் போயிட்டு இருக்குது. பொறுத்து இருந்து பார்க்கலாம் ஈரான் என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு.